சிவபுராணத்தில் இருக்கிற இரண்டு லைன், இரண்டு வரிகளை எல்லாரும் உச்சரிக்கணும். ஆனால் பாமரனும் அதை பாட வேண்டும். இந்த பாடலை அடியேனே எழுதி இசையமைத்து வழங்கிய பாடல். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. சிவய நமய நம சிவம சிவய நமய நம சி நம சிவய நம சிவய நம சிவய நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. திங்களை சூடியவா தில்லையில் ஆடியவா, கங்கையும் சடையில் கொண்டே சிந்தையுள் சிவமேவாவா. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. காற்றாகி கடலாகி வானாகி மண்ணாகி, காற்றாகி கடலாகி வானாகி மண்ணாகி, நீராகும் அற்புதமே அருமருந்தே சிவமே வாவா. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதில் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. இப்படி போகும் இந்த பாட்டு. ஒரு 10-15 கண்டங்களை கொண்ட இந்த பாடல்.